அழகிய மலைத்தூறல். இந்த மலைத்தூறலில் இங்கே சில சுற்றுலா பயணிகள் உணவருந்தும் காட்சி.
எனக்கு உப்பு இருக்காதுல்ல?
பார்ப்போம். ஆஹா, பயணிகளே என்ன சாப்பிடுதிய?
கொஞ்சம் வச்சு கொடுங்க, தின்ன பிறகு வைங்க.
என்ன சாப்பாடு? பிரியாணியா?
சோறு
சதா சோறா?
சோறு சோறு
சோறு சோறு இல்லையா?
ஒரு சோறு.
சரி, என்ன அரிசி?
பொன்னி.
பொன்னி. பொன்னியில பல வகை உண்டு.
கலரடி உண்டு.
இல்ல, ஆந்திரா பொன்னி, தமிழ்நாடு பொன்னி,
இது மன்னரடி.
எனக்கு இது வேண்டாம், கொஞ்சம் கறியோட வச்சு விடுங்க.
கேரளா பொன்னி.
அது
ரசம் எங்க? ரசம் எடுத்து வச்சு கொடுங்க அக்கா.
ரசத்துல கரண்டியை காணல.
ரசம் தான் இருக்கு.
என்னது அங்க கவர்ல போட்டு என்னது?
அங்கதான் போயிடும்.
ஒரு உருண்டை கரண்டி எடுத்து
ரெண்டு கரண்டி
ஏக்கா ஒரு கப்பிட்டு பாரு.
ஆஹா, ஆ, கப்பும் இல்லையா?
அதுல ரெண்டு கப் வச்சு இந்தாக்கா, புது கப். இதை தர
ஒரு சில்வர் கப்பு கிடந்தில்ல.
சில்வர் கப் அஞ்சாறு வாரி நம்பி இல்லையா?
ஒரு கப் வச்சு கோரி வச்சு கூடாக்கா.
ஆ, குப்பை மேல தான் இருக்கு.
மேல இருக்காக்கா.
இந்தா இந்தா, இதை வச்சு கோருங்க, இதை வச்சு கோரி விடுங்க.
அது நீ வெள்ளம் கொடுக்க குடிச்ச பிள்ளைகள்.
அப்படியா? வெள்ளம் கொடுக்கணுமா?
பாத்திரம் உங்களுக்கு ஐயோ பாத்திரம் கொடுக்கத்தியா? பாத்துங்க.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் வைங்க தலைவரே, லாஸ்ட்ல பங்கு வச்சாலும் கிட்டாது.
நான் கிட்ட காணி தின்னுங்க, இதுக்கு இஷ்டம் போல இருக்குங்க.
வேண்டாம்.
கரைச்சி
இஷ்டம் போல இருக்கா?
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
இങ്ങനെ வீட்டு
மழை எத்தனை மணி தின்னாக்கு?
மழைத்துளி வேகமா சாப்பிடுங்கள். வருண பகவான் வருகிறார்.
மழை பெய்ய மட்டும் வரதுனால மணி மூணாச்சு.
இங்கே சில பயிரவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் கொடுக்கணும்.
இந்த பாத்திரத்தை கழுவி விடும். இல்ல
இறைச்சி வேண்டாம், இறைச்சி வேண்டாம்.
தின்னாதா?
இலை தந்தா மதி, அதுல போல.
அது ரெண்டு இல்லையா அதுல
சரி, மழை ஆரம்பம், வேகமா சாப்பிடுங்கள்.
நீங்க கொஞ்சம் கூட மேலே இருந்தா அதுல வச்சு தின்னலாம்.
இலை எடுங்க.
சரி, ஆ பிறகு சாப்பிடறதுக்கு முன்னால ஒரு திருக்குறள் சொல்லுங்க பிள்ளைகளே.
மாமா இருந்து
எதிரார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிருக்கு.
சரி, அதனுடைய பொருள் சொல்லுங்கள்.
ஒருவர் குற்றம் செய்தால் அந்த நொடியே நம்மால் மறந்து விடணும்.
சரி, அவ்வளோதானா? அப்ப குற்றஞ்சால தண்டனை கொடுக்க வேண்டாமா?
வேண்டாம்.
வேண்டாம் இல்லையா? மறப்போம், மன்னிப்போம். நான் முதல் முதலாக சத்துணவு சாப்பிடும்போது என்னுடைய வாத்தியார் ஒரு பாடம் சொல்லி தந்தார். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை சாந்தி. இதை நீங்கள் படித்தீர்களா?
இல்ல இல்ல.
படிக்கலையா? சரி, இது என்னன்னா கொஞ்சம் உணவு இருந்தாலுமே எல்லாருக்குமே பகுத்து உண்டு. நம்ம மட்டும் சாப்பிட்டா வராது. பக்கத்துல சில நாய்கள் இருக்கு இல்லையா, அங்க பைரவர்கள், அதுல கொடுக்கணும். பல்லுயிர் ஓம்புதல். சாப்பிட்ட பிறகு கொடுத்தா மதி, இப்ப கொடுக்க வேண்டாம் என்ன?
நீங்க அதுல
சரி,
அப்படி போட்டு இதுல
வேகம் வேகம் வேகமா சாப்பிடுங்க, மழை வந்தாச்சு.
மழை ஒன்றும் செய்யாது.
மீதி இருக்கு இங்க காவல் சாமிகள் ரெண்டு பேர் இருக்கு, வேலை கொடுக்கணும் கொஞ்சம். பைரவர்கள், வெள்ளை பைரவர், கலர் பைரவர்.
அவருக்கு சோறு.
சுற்றுலா பயணிகள் வேறு பகுதிக்கு சுற்றுலா செல்கிறார்கள், மழையை பொருட்படுத்தாமல். இங்கே ஒரு அழகிய தீவு உள்ளது.
இரு, அனிசு, நீ நிக்க இல்ல, அதுல ஒரு கப்பு ரெண்டு ரசம் கொடு. நீங்க தின்னுங்க.
நீ தின்னுங்க.